அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் புத்தாண்டு எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அன்னக்குடி பார்த்துருப்பீங்க, அன்னக்குடி பார்ட் 2 பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு அடுத்ததாக புதுசாக ஒரு சாங் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அந்த கம்போசிங்கில் தான் இப்போ இருந்துகிட்ருக்கோம் எல்லோரும். நான் இசையமைச்சு பாட்டை பாடுறேன். பாடலாசிரியர் தம்பி ஜி குமாருங்கிறவர் தான் இப்போ புதுசாக பாட்டு எழுதியிருக்காங்க. இப்போ அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பின்னணி இசை வந்து தம்பி பிரவீன் அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு. அந்த ஒர்க் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ கம்போசிங் நடக்க போகுது.
என் பேர் தஞ்சை ஜி குமார். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் சினிமாவில் பாடலாசிரியராக இருக்கேன். இப்போ தான் முத முத நல்லிச்சேரி கிராமிய பாடகர் அவர்களுக்கு முத முதல்ல இப்போ தான் பாட்டு எழுதியிருக்கேன். அந்த கம்போசிங்கில் தான் இருக்கோம். மிஸ்டர் பிரவீன் அவர்களோடு சேர்ந்து கம்போசிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒர்க் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம். சொல்லுங்கள்.
தாரே ராரே நானே நானே தாரே நானே நானே.
ஆள் இல்லாத தோப்புக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சவளே,
நாளில்லாத தோப்புக்குள்ள அத்து மீறி வேறனா. வேண்டாம், வேற வேற சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
மைய வச்ச மாட்டிக்கிட்டேன், மனசை எண்ணி மூடுறேன்.
அரே நானே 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 நானே. வேண்டாம், இது வேண்டாம். வேற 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 இன்னும் நல்லா உருக்கமாக போகணும். சொல்லுங்க
இது வரைக்கும் பிடிக்குன்னு பாருங்க.
சொல்லுங்க.
சின்ன சின்ன பார்வையாலே கொன்று போட்டு போறியே,
சின்ன சின்ன பார்வையாலே கொன்னு விட்டு போறியே. இன்னும் ஒரு பொண்ணை இன்னும் உருக்கமாக வர்ணிக்கணும், அந்த மாதிரி வார்த்தை வேணும்.
பிரம்மனையே புலம்ப வைத்த பேரழகி நீதான், உன்னை போல பொன்னை எங்கும் கண்டதில்லை நான் தான்.
ம் ஓ
இதை படித்து பாருங்க.
பிரம்மனையே புலம்ப வைத்த பேரழகி நீதான், உன்னை போல பெண்ணை எங்கும் கண்டதில்லை நான் தான். சூப்பர் சூப்பர் சூப்பர். கை கொடுங்க. ஓகே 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 தம்பி, சூப்பர் சூப்பர்.
பாட்டு நல்லா திருப்தியாக இருக்கா உங்களுக்கு?
திருப்தியாக வந்திருக்கு.
நான் சினிமாவுக்கு பாட்டு எழுதுன போதே ராஜேந்திர, என்னோட முதல் பாட்டே ராஜேந்திர தான் பாடினார். அவர் உள்ள பல்லவி பாடிட்டு இருந்தார். வெளியில் உட்காந்து சரணம் எழுதி கொடுத்து அதே ஒரு 1 ஹவரில் ஓகே போட்டு வந்துட்டேன். ஆனால் இவர் வந்து இவருடைய பாட்டை வந்து நெருக்கி 6 நாளைக்கு மேலே எழுதியிருக்கேன். எழுதி மாற்றி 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 எழுதி கடைசியில் இப்போ தான் கொஞ்சம் ஓகே ஆகிருக்குது. அவ்வளோது வேலை வாங்குறாரு திருத்தணி அவர்கள்.